ஸ்ரீ ஆசிரமம் திரு அண்ணாமலை தி வாய்ஸ் ஆஃப் சத்குரு வெங்கடராமன் ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாய நமோ நமக பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் பத்தாம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரகம் மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயனம் சரத்ருது தனுர்மாதம் தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தேய்பிரை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம் திதி தசமி திதி இன்று இரவு பத்து இருபத்தொன்பது மணி வரை அதன் பின் ஏகாதசி திதி கிழமை புதன்கிழமை தமிழ் மார்கழி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கிலம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யோகம் அதிகண்ட நாம யோகம் இன்று இரவு ஒன்பது நாற்பத்தேழு மணி வரை அதன்பின் பின் நாம யோகம் கரணம் வனசை நாம கரணம் இன்று காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை அதன் பின் நாம கரணம் இன்று இரவு பத்து இருபத்தொன்பது மணி வரை அதன் பின் பவநாம கரணம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இன்று மாலை மூன்று இருபத்தி இரண்டு மணி வரை அதன் பின் சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை ராகுகாலம் மதியம் பனிரெண்டு ஒன்பது மணி முதல் ஒன்று முப்பத்தி நான்கு மணி வரை குளிகன் காலை பத்து நாற்பத்தி நான்கு மணி முதல் பனிரெண்டு ஒன்பது மணி வரை யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தி நான்கு மணி முதல் ஒன்பது பத்தொன்பது மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து ஒரில் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி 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 ரிஷப அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 கடகராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கன்னீராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 விருச்சக ராசியிலிருந்து ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து புரியும் ஸ்ரீ சுக்கர பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள்புரியும் புரியும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளுட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம் ஓம் ஓம் சர்வம் கிருஷ்ண